Hi, good morning friends. இன்றைக்கி காலையில் ஒரு பதிவை சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவை பார்க்க நேர்ந்தது. ரொம்ப பாசிட்டிவான, நேர்மறையான, சந்தோஷமான ஒரு உணர்வை தரக்கூடியதாக அந்த பதிவினுடைய சாராம்சம் அமைந்திருந்தது. அது என்ன பதிவுன்னா, ஒரு மாணவன் மற்ற விவரங்கள் எதுவும் அந்த வீடியோவை பார்த்துட்டு திருப்பியும் அதை சேவ் பண்ணலை. அதை நான் ஸ்க்ரோல் பண்ணுறப்ப பார்த்தது, திருப்பியும் அந்த பதிவை என்னால் எடுக்க முடியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பதி மனசில் பதிஞ்சிருந்தது, அந்த மாணவனுடைய பெயர். அந்த மாணவனுடைய பெயர் மெய்யரசு. இந்த பையன் வந்து அந்த காலேஜில் தேர்ட் இயர், மூன்றாவது வருடம் இளங்கலை கல்லூரி படிப்பு படித்து கொண்டிருக்கிறார். அந்த கல்லூரியினுடைய தொடக்க டெய்லி எப்போது அது தொடங்குதுன்னா காலையில் ஒன்பது மணிக்கு பாடங்கள் தொடங்கும், கல்லூரியினுடைய வகுப்புகள் ஆரம்பிக்கும். அப்போ எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் தினசரி அவர் வந்து எட்டரை மணிக்கும் வந்து உட்காந்துருவார். அந்த வகுப்பு ஃபுல்லாக காலியாக இருக்கும். எட்டரை மணிக்கு யாரும் வரமாட்டாங்க. ஒன் ஒன்பது மணி நெருங்க நெருங்க தான் மாணவர்கள் மாணாக்கர்கள் வருவார்கள். இந்த பையன் எட்டரை மணிக்கு வந்து உட்காந்துடுறாப்புல. அப்போது இது தினசரி நடந்துட்டுருக்கிற ஒரு ரொட்டீன், ஒரு வழக்கமான ஒரு விஷயம். அப்போ அந்த கல்லூரியினுடைய அந்த வகுப்பினுடைய பேராசிரியர் அவர் மாணவர்களுடைய நலனில் மிகுந்த அக்கறை உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்க்குறப்போ தெரியுது. ஓகேங்களா? சமூக அக்கறை உள்ளவர், மாணக மாணாக்கர்களுடைய வாழ்க்கை நலனில் ஒரு மிகுந்த அக்கறை உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த வீடியோவை பார்த்தப்போ தெரிஞ்சிச்சு. அவர் அந்த பையனை சின்னதாக ஒரு சில கேள்விகளை கேட்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த பையன் என்ன என்ன ஸ்டேட்டஸ், எப்படி வர்றாருன்னு சொல்லிட்டு. அது அது எப்படி அவர் இந்த மாணவனுடைய செயல்கள் எல்லாம் மற்ற இளைய சமூகத்திற்கு பயனுடையதாக இருக்கும், ஒரு டிரைவ், உத்வேகத்தை உண்டாக்கும், உற்சாகத்தை தரவல்லதாக, ஒரு மோட்டிவேஷனல் திங்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த உலகத்திற்கு தெரிவதற்காக நம்ம வந்து அந்த பேராசிரியர், அந்த வகுப்பினுடைய பேராசிரியர் அந்த மாணவன்கிட்ட எட்டரை மணிக்கே வந்து அவன் வந்துட்டான். அந்த பையன் மெய்யரசு வகுப்பில் உட்காந்துருக்கான். அந்த கேள்விகளை கேட்குறாரு. அதனுடைய சாராம்சம் தான், எல்லா கேள்வியும் நான் சொல்லலை. அது என்ன கேட்குறாருன்னா, அந்த பையன் வந்து ரொம்ப தூரத்தில் உள்ள ஒரு இடத்துலேருந்து இந்த கல்லூரிக்கு வந்து தினமும் படிக்கிறாரு. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தினுடைய பையன். அப்பா தவறிட்டார், காலமாகிவிட்டார். அம்மா தினசரி கூலி வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. இந்த பையன், இந்த பையனுடைய தங்கை, இளைய சகோதரி, ரெண்டு பேர் தான். இவன் வந்து டெய்லி இந்த பையன் அந்த ஊர்லேருந்து ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால கிளம்பி காலையில் ரெண்டு மணிக்கு அவங்க அம்மா எந்திரிச்சிருவாங்களாம். ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு மூணு மணிக்கு இந்த பையனுக்கு சமைச்சு கொடுப்பாங்களாம். இந்த பையன் மூணு மணிக்கு சாப்பிட்டுட்டு நாலு மணிக்கு அந்த அவன் ஊர்லேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி அடுத்தடுத்து பஸ்ஸு தாண்டி பல ஸ்டெப்ஸு தாண்டி ரெண்டு மூணு இடம் மாறி கல்லூரிக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்து அங்கேருந்து நடந்து லிஃப்ட்டு கேட்டு இந்த கல்லூரி வகுப்புக்கு வர்றதுக்கு எட்டரை மணி ஆகிடும் அப்படிங்கிறான் அந்த பையன். அப்போது டைரெக்டாக டயத்தை சூப்பராக கீப்பப் பண்ணுறான். எவ்வளவோ தூரத்துலேருந்து வர்றாங்கிறதுக்காக அந்த நேரம் தவறாமையில் ஒரு சிறு கலங்கம் கூட அவன் பண்ணுறதில்ல. சரிங்களா? ரொம்ப மெய்சில் இருந்ததுங்க இந்த காலத்தில் இது போன்ற மாணவர்களா. அப்புறம் அவர் மேலும் கேள்வி கேட்குறாரு, நீ என்ன பண்ணுற, நீ வந்து சரி நீ படிக்கிற, இப்போது உங்கள் அம்மா கூலி வேலைக்கு போகிறாங்க, நீ சப்போர்ட் பண்ணுவியானா கண்டிப்பாக அவங்க தான். அவங்க போயிட்டு வந்த பிறகு சாயங்காலத்தில் அந்த விவசாயம் அறுக்கிறது, இது பண்ணுறது, அவங்க அம்மா செய்கிற அந்த வேலைகளுக்கு உதவி செய்கிறான். வீக்கெண்டில் வார விடுமுறை நாட்களில் அவனும் ஏதாவது சிறிய வேலைகளை செய்து சம்பாத்தியத்திற்கு உதவி செய்கிறான் அந்த பையன். அப்போ அதை வச்சு படிக்கிறான். மூன்றாவது வருடம் வரைக்கும் எப்படியோ வந்துட்டான். ரெண்டு விஷயங்க, அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த காலத்தில் புள்ளிங்கோங்கிறாங்க, கிரிஞ்சுங்கிறாங்க. இந்த டீனேஜ் பதின் பருவத்தில் கல்லூரியில் இருக்கிற பசங்க பட்ட அலப்பறைகளுக்கு அதை அட்டூழியன்னு கூட சொல்லலாம், அட்டூழியங்களுக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வைக்கிறாங்க, எவ்வளவு ஒரு வறுமையான பொருளாதாரத்தினுடைய கீழ்நிலையில் இருந்தாலும் பசங்க படித்து தன்னுடைய குடும்பத்தினுடைய பேர் சொல்லணும், தங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல குடும்பத்தை ஓரளவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாங்க. அதெல்லாம் புரிஞ்சிக்காம ஏனோ தானோன்னு கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்டு இருக்கிற இந்த மக்கள் மாணாக்கர்களுக்கு, இப்போ உள்ள மாணாக்கர் சமூகத்துக்கு மத்தியில் இந்த பையன் தனித்து தெரிந்தான். மிக சிறப்பான விஷயமாக எனக்கு தெரிந்ததை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோட லிங்க்கையே இதை கொடுக்கலான்னு பார்த்தேன், திருப்பி அந்த வீடியோ நான் தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கல. கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாங்க இந்த மாதிரி மாணவர்களுக்கு வந்து பொதுவாக மாணவர்களுக்கு நல்லா படித்தா வந்து ப்ராபபிலிட்டி இருக்கும், ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ் அல்லது ப்ராபபிலிட்டி ஆஃப் ஃபெயிலியர், அதாவது சாத்தியக்கூறுகள். ஒரு விஷயம் நடக்கிறப்போ ஒரு சாத்தியக்கூறுகள் ஜீரோ ஆர் ஒன், கணக்கில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்க, ப்ராபபிலிட்டி ஜீரோ ஆர் ஒன், வெற்றி அல்லது தோல்வி, இந்த பக்கம் அல்லது அந்த பக்கம் காயினுக்கு, ரைட்டுங்களா? ஆனால் இந்த மாதிரியான மாணவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும் ஒன்றை மட்டுமே அதை வந்து ஃபாலோ பண்ணி இப்போவே இவ்வளோ ஒழுங்கோடு, இத்தகைய ஒரு மூணாவது வருஷம் படிக்கிறப்போ, இளங்கலை படிக்கிறப்போ இவ்வளோ ஒழுங்கோடு, இவ்வளோ பொறுப்போடு, இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பெற்றவங்க இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு கல்வியும் விடாமல் அவன் அந்த பையன்கிட்ட கேட்குறாரு, எதுக்காக இவ்வளோ கஷ்டத்துலையும் படிக்கிறேன்னு கேட்குறப்போ, கல்வி எனது எனக்கு எனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து படிப்பு என்னுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்தது, அதன் மூலம் எனது குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் நான் காரணமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவாக சொல்கிறான். இந்த மாதிரி மாணாக்கர்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தாங்க. காயினுக்கு ரெண்டு பக்கம்னாலாம் ப்ராபபிலிட்டியில் வந்து இவன் இந்த பையனுக்கு வெறும் சக்ஸஸ் மட்டும்தான். கண்டிப்பாக இவன் வருங்கால கலெக்டர், வருங்கால தாசில்தார், அல்லது வருங்காலத்தில் ஏதோ ஒரு மிக உயர்ந்த ப பதவிக்கு அவன் கண்டிப்பாக இருப்பான், கூடிய சீக்கிரம் இருப்பான் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு உறுதியாக சொல்லிச்சுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இந்த கால இளைய சமூகம், பதின் பருவத்தில் உள்ள டீனேஜில் உள்ள மாணாக்கர்கள், அவர்கள் எல்லாருக்கும் இந்த மெய்யரசு ஒரு மிக சிறந்த உதாரணங்க. எல்லாருமே நம்ம ஒரு பாடம் படிச்சிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் பிறந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி போயிட்டுருக்கு இளைய சமூகம். எல்லாருமே விழிப்புணர்வு பெற்று நல்லா படித்து நல்ல பொறுப்புணர்வோடு நல்லா படித்த பிறகு நல்லா பெரிய லெவலுக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். பெற்றவங்கள்லாம் நல்லா வச்சு காப்பாற்றணும். ஆக்சுவலாக இப்போ பதின் பருவத்துலேயும் பாடுபடுத்துகிறானோ பசங்க, ஆக்சுவலாக ஐ மீன் பையங்க, ஆண்கள்.
ஓகேங்களா? பதினு பருவத்தில் காலேஜ்லேயும் சாவடிக்கிறானோ, படித்து முடிச்சுட்டு ஒரு லெவலுக்கு வந்த பிறகும் பெற்றவங்களை கூட வச்சுக்க மாட்டேங்கிறானோ, ஆக்சுவலாக அவங்கள சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறானோ, அவங்கள்ட்ட பேச கூட மாட்டேங்கிறானோ ஆக்சுவலாக. ஆ ரெண்டு அப்போ எதுக்கு பசங்க பேசாமல் பொண்ணுங்களே பெற்றுட்டு போயிடலாமே, பாசமாக இருக்கும் ஆக்சுவலாக. எல்லாம் சம்பாதிச்சு தரேன் சம்பாதிச்சு தரேன்னு பசங்களை பற்றிட்டு ஒரு நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லாத பசங்க ஒரு சில பேருக்கு நிறைய பேரும் இருக்காங்க ஆக்சுவலாக. பெரும்பாலான மெஜாரிட்டி இதுதான், நான் சொல்கிற மாதிரி தான். அந்த மாதிரி உள்ள விதிவிலக்கான பசங்களில் ஒருத்தன் தான் இந்த மெய்யரசு. மிக சிறந்த உதாரணங்க. Thank you guys for வாட்சிங்.